வணக்கம் மக்களே, உண்மையான சாம்பியன் இந்தியா தான் அப்படின்ற மாதிரி தென்னாப்பிரிக்காவோட கேப்டன் மார்க்ரம் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையேயான மூணாவது டி டுவெண்ட்டி சீரீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணி அபாரமா வின் பண்ணிருக்காங்க. அதுவும் நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல. இந்த போட்டியில ஜெயிச்சதன் மூலமா தொடர ரெண்டு அணியும் சமன் செஞ்சிருக்காங்க. முதல் போட்டி பாத்தீங்க அப்படின்னா மழையின் காரணமா நடக்கல. இரண்டாவது போட்டியில மழையின் காரணமா டிஎல்எஸ் முறையில சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிருப்பாங்க. இப்போ மூணாவது டி டுவெண்ட்டி சீரீஸ வென்றதன் மூலியமா தொடர சமன் செஞ்சிருக்காங்க இந்திய அணி. மேட்ச் முடிஞ்சு பேசும்போது சவுத் ஆப்பிரிக்கா அணியோட கேப்டன் மார்க்ராம் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கை எங்களை மோசமா தோற்கடிச்சிட்டாரு, அதோட செஞ்சுரி போட்டு அசத்திருக்காரு. இத்தனைக்கும் அவர் ஃபீல்டிங் பண்ணும்போது காயம் ஏற்பட்டுச்சு. அப்ப கூட இந்திய அணி ஸ்ட்ரக் ஆகாம சிறப்பாவே விளையாடி இருக்காங்க. அதனால உண்மையான சாம்பியன் இந்திய அணிதான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மார்க்ரம். உண்மையாவே அவர் சொன்ன மாதிரி ஸ்கையால தான் இந்தியா வின் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்கையும் ஜெய்ஸ்வாலும் சூப்பராவே ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. suryakumar yadav பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறே பந்துகள்ல சதம் விளாசிருப்பாரு. ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பந்துகள்ல அறுபது ரன்கள் எடுத்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட சிறப்பான ஆட்டத்தினால இந்திய அணி அபாரமா ஜெயிச்சிருப்பாங்க. மத்த பிளேயர்ஸ் யாரும் அந்த அளவுக்கு விளையாடல. சுப்மன் கில் பாத்தீங்கன்னா எட்டே ரன்கள்ல போல்ட் ஆயிருப்பாரு. ரிங்கு சிங் பாத்தீங்க அப்படின்னா பதினாலு ரன்கள்ல அவுட் ஆயிருப்பாரு. தங்களோட சிறப்பான ஆட்டத்தினால இந்திய அணி இந்த தொடரை சமன் செஞ்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.